பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சேகர் ஐயர் அவர்கள். நான் வணக்கம்,
வணக்கம் கார்த்திக். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
பரபரப்பா chandrababu naidu அவர்கள் ஆந்திரா சிஎம் வந்து திடீர்னு இது மாதிரி லட்டுல, tirupati யில கொடுக்குற பிரசாதமான லட்டுல வந்து மாமிசங்கள் வந்து கலக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிரடியான அறிவிப்பு சொல்லியிருக்காரு. திடீர்னு சொல்றதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இதை வச்சு மதல் மோதல், மத பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறதுக்காக பிளான் பண்றாங்கன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள்லாம் சொல்றாங்க. சோ இந்த பிரச்சனை என்ன? இதுல மத்திய அரசு என்ன மாதிரி நடவடிக்கை எடுக்க போறாங்க? தேவஸ்தானம் இதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
இல்ல, இது நீங்க கூறினது போல பக்தர்கள் இடையே ஒரு பெரும் அதிர்ச்சி, பக்தர்கள் அல்லாதவர்களுக்கும் பெரிய அதிர்ச்சி. தென்னிந்தியா, வட இந்தியா, கிழக்கிந்தியா, மேற்கிந்தியா, இந்தியா முழுக்கவுமே tirupati போல கோவில் கிடையாது. அண்ட் எல்லாத்தோடையும் ரொம்ப அதிகமாக மக்கள் உண்டியில போடுற கலெக்ஷன் இருக்கு பாருங்க, அது அது அந்த கலெக்ஷன்னாலே the richest temple இன் இந்தியாம்பாங்க. அப்படிப்பட்ட கோவில்ல எந்த நெய் வந்து அங்க பிரசாதம் செய்வதற்கு உபயோகப்படுகிறதோ அதுல ஏன் கலப்படம் ஏற்பட்டது அப்படின்னு மக்கள் கேட்கறாங்க. அப்போ சொல்லப்பட ஆர்கியூமெண்ட்லாம் இருக்கு பாருங்க, இல்ல டெண்டர் கொடுத்தாங்க, டெண்டர்ல லோயஸ்ட் டெண்டர் கொடுத்தாங்க. இந்த tirupati கோவிலுக்கு என்ன பணம் கம்மியாவா இருக்குது, நல்ல குவாலிட்டி நெய் போட்டிருந்தாங்க, இப்ப ஏன் இது மாதிரி இது ஆச்சு? எதற்காக நல்ல குவாலிட்டி நெய்? இப்போ நம்ம நந்தினி நெய்ங்கிறது கர்நாடகா மில்க் ஃபெடரேஷன்ல அதுதான் முதல்ல வாங்கிட்டு இருந்தாங்க. அதுல வந்து நல்ல நெய்யை நிறுத்திவிட்டு ஒரு 100 ரூபா லிட்டர் கம்மியா இருக்குன்னு சொல்லி வேற ஏதோ நெய்யை எடுத்தாங்க. உண்மையில நடந்தது என்ன? இது வந்து நெய் பிரைஸை குறைச்சிட்டு வேற யாராவது சப்ளையரை மாத்தினாங்களா, இல்ல சப்ளையர் மாத்துறதுக்கா இந்த மாதிரி புது டெண்டர் சிஸ்டம் கொண்டு வந்துதா? சப்ளையர் என்ன எவ்வளவு இது கொடுத்தாங்க, பிரைப் எவ்வளவு பண்ணாங்க கான்ட்ராக்ட் கிடைக்கிறதுக்கு? இல்ல இது பின்னணியில வேற ஏதாவது சதி இருக்கா? மக்களோட பக்தியோ மக்களோட நம்பிக்கையை குறைக்கிறதுக்கோ இல்ல ஒரு இது பண்றதுக்கான ஒரு சதி இருக்கா? இந்த சதியில ஹிந்து அல்லாதவர்கள் கும்பல் ஏதாவது இதுல இருக்குதா? இந்த கேள்வியில பிறகு வந்திருக்கு. ஏன்னா மக்கள் மத்தியில என்னன்னா, tirupati தேவஸ்தானம் ட்ரஸ்ட் கிட்ட காசுக்கா கம்மியா இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், 300 ரூபாய்க்கு உங்களுக்கு நெய் கிடைக்காதுங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல 300 ரூபாய்க்கு எங்க நெய் இருக்குது? நல்ல கோயம்புத்தூர் நெய் எல்லாம் பாத்தீங்கன்னா கூட 400 ரூபாய்க்கு மேலதான் இருக்கு.
நீங்க ஆவின் நெய்யா எடுத்துக்கோங்க, நந்தினி நெய் எடுத்துக்கோங்க, மில்மா நெய் எடுத்துக்கோங்க, விஜயா நெய் எடுத்துக்கோங்க. அதாவது நம்ம 4 tamizh மாநிலத்துல இந்த மில்க் ஃபெடரேஷன் நடத்துகிற நெய்யெல்லாம் பார்த்தீங்கன்னா கூட அவங்க கூட அவ்வளோ கம்மியாக இல்லை. ஸோ புரியாத விஷயம் என்னன்னா, எதுக்கு நீங்க குவாலிட்டி கம்மி பண்ணீங்க? ரெண்டாவது, மில்க் ஃபெடரேஷன்ட்டேருந்து வாங்குறதும் நீங்க சப்ளையருக்கு ஆர்டர் கொடுக்கறதும் அது இதுவாக இருக்குது. ஏன்னா சப்ளையர்கிட்ட கொடுத்தீங்க என்னன்னா அவங்க நெய் தயாரிக்கிறது இல்லை, அவங்க நெய்யை ஏதாவது ஆர்கனைஸ் பண்ணி உங்களுக்கு தராங்க. இதுல அதுவும் சொல்லப்பட்டிருக்கு. இது பாருங்க, இதெல்லாம் சரியா ஓடிட்டே இருந்தது. ஒரு 4 வருஷம் முன்னாடி தானே நின்று போச்சு இது. அண்ட் மக்களிடையே என்னடான்னா, அந்த பிரசாதம் முன்ன இருந்த அந்த இது இல்லையே, டேஸ்ட் இல்லையே, லட்டுல கூட ஏன் பிரசாதத்துல டேஸ்ட் இல்லாம இருக்கிறது மக்கள் சொல்லிட்டே இருக்காங்க, கம்ப்ளைண்ட் இருக்கு. அண்ட் இந்த சந்திரபாபு நாயுடோட தெலுங்கு தேசம் ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி இந்த கம்ப்ளைண்ட் வருது. ஆகையால் என்னாச்சு பார்த்தீங்கன்னா, இவங்க 400க்கு 420 450 ரூபா ஒரு லிட்டருக்கு நெய்க்கும் 300 ரூபா நெய்க்கும் என்ன இதுல எவ்வளவு சேவ் பண்ணியிருப்பாங்க? 10 கோடி சேவ் பண்ணலாம், 20 கோடி சேவ் பண்ணலாம். அதுக்கு மேல என்ன கோவில் தேவஸ்தானம் என்னத்தை பெருசா சேமிப்பு இருக்க போகுது கம்மி ரேட்ல கொடுத்து ஏன் பண்ணாங்க? அதான் திருப்பி திருப்பி கேட்கறது என்னன்னா கார்த்திக், tirupati ட்ரஸ்ட்டுக்கு பாருங்க, அவங்க தங்கம் அவங்கள்ட்ட இருக்கிறதே அதுக்கு வேல்யூவே அது 500 கோடி மேல இருக்குது. அதை தவிர்த்து கேஷ் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 18,000 கோடி மேல இருக்குது. தங்கம் அவங்ககிட்ட 1329 கிலோ இது இருக்குது, தங்கம் இருக்குது. அதுக்கு மேல பார்த்தீங்கன்னா அவங்க பட்ஜெட் மெயின்டெனன்ஸ் 5000 கோடி இருக்குது, அலாட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு பண வசதி உள்ள நல்ல கோவில், ஏன்னா நல்ல வரும்படி மக்கள் பணம் கொண்டு வந்து கொட்டுறாங்க tirupati யில. அப்படி இருக்கும் பொழுது அது என்ன, அது பின்னாடி இருக்கிற ஐதீகம் என்ன பாருங்க. பெருமாள் வந்து தன் கல்யாணத்துக்காக குபேரன்ட்டேந்து கடன் வாங்கினாரு. அந்த கடனை கொடுக்க மக்கள் பக்தினால அவங்க கொடுக்குறாங்க. அது கொடுத்ததுன்னா அவங்களுக்கு பல மடங்கு அவங்களுக்கு திருப்பி வருது. ஏன்னா பெருமாள் கடன் அடைக்கிறதுக்கு இவங்க பணம் கொடுக்குறாங்க. இந்த இதுல தான் பணம் குவியுறதுங்க. பணம் குவியும் போது இவ்வளவு இது இருக்கும் பொழுது எதுக்கு இந்த மாதிரி jegan mohan reddy அரசு தலைமையில் இருக்கிற ttd எதுக்கு பண்ணாங்க? புரிய மாட்டேங்கிறது. நான் இதுக்குள்ள மற்ற இதுக்கெல்லாம் போக விரும்பல. அதாவது jegan mohan reddy அவர் கிறிஸ்துவர், அதனால இது வந்து இந்த மாதிரி செய்யப்பட்டது, அதுக்குள்ள போல. ஆனா ஊழல் இருக்குது. ஆனா கோவில்ல ஊழல் யார் பண்ணுவாங்க சொல்லுங்க? கோவில்ல பக்தி இருக்கோ இல்லையோ, கோவில் மாதிரி புனித ஸ்தலத்துல ஊழல் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல. சப்ளை பண்ணவங்களுக்கு என்ன பக்தி இருந்தது? அப்ப ஏதோ கலப்படம் ஆயிருக்குது. இதுல என்ன டிஃபென்ஸ் பாருங்க, எந்த லாட்ல ஆச்சு, எப்ப ஆச்சு, இன்னைக்கு பல கதைகள்லாம் வருது. 2-3 கதை என்ன வந்துருச்சுன்னா, ஒன்று வந்து சில பேருக்கு லட்டுல சாவி கிடச்சிது, சில பேருக்கு காது குத்துற அந்த இது கிடச்சிது, இந்த மாதிரிலாம் கம்ப்ளைண்ட் வருது லட்டுல. அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல ஹைஜீன் குறைப்பட்டிருக்கு. அண்ட் லட்டுங்கிறது 300 வருஷமா அந்த இடத்துல ஒரு பிரசாதம் மாதிரி இது பண்றாங்க. பெருமாளுக்கு இது பண்ணிட்டு நைவேத்தியம் படைச்சிட்டு அப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. இதுல என்ன அதிர்ச்சி என்னன்னா, இப்போ chandrababu naidu 100 நாள் கம்ப்ளீட் பண்ணும்போது என்ன சொன்னாரு? ஜெகன்மோகன் ரெட்டி கேஸ்ல ஊழல் ஒரே ஊழலா இருக்கு, அந்த ஊழலை நாங்க கிளீன் பண்ண திருப்பதிலேருந்து ஆரம்பிச்சோம், அதுலதான் இதை கண்டுபிடிச்சோம், இது ரிப்போர்ட் இருக்குது, அங்க உபயோகப்படுத்துற நெய்ல இந்த மாதிரி இருக்குது, லட்டுல இருக்கிறதா சொல்லல, நெய் அங்க சப்ளை பண்ண நெய்ல இந்த மாதிரி நெய் கூட அங்க போயிருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டி ரொம்ப ஆவேசத்துல என்ன சொல்றாரு, இது ரொம்ப கொடுமையான என் மேல குற்றச்சாட்டு, எப்படி இதை மாதிரி சொல்ல முடியும், அட்டென்ஷன் டைவர்ட் பண்றாரு chandrababu naidu. ஆனா மொத்தத்துல என்னன்னா மக்கள் மத்தியிலையும் அங்க கிடைக்கிற பிரசாதம் எல்லாமே ஏதோ ஒரு குவாலிட்டி சந்தேகம் வர ஆரம்பிச்சு. ஏன்னா நெய் பாருங்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இன்கிரீடியன்ட். அப்பதான் ஷெல்ஃப் வேல்யூ லட்டுக்கும் சரி எல்லா, ஏன்னா லட்டு tirupati லட்டோட விசேஷம் என்னன்னா அது ரொம்ப நாள் இருக்கும். அப்புறம் யாராவது கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா, மலைக்கு போயிட்டு வந்தாங்கன்னா எல்லாருக்கும் வாங்கிட்டு வருவாங்க. இந்த லட்டு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. டிக்கெட்டு நீங்க வாங்கினாலே 2 லட்டு வெளில பொறிச்சு கையில கொடுத்துருவாங்க பிரசாதம். சரி, இப்படி இருக்கும் பொழுது இந்த மாதிரி ஒரு மேட்டர் இதுல பாருங்க, எல்லாரும் ஷாக்ட். அதை திருப்பி திருப்பி tirupati பாருங்க, அது டார்கெட் ஆகிட்டே இருக்கு. இப்ப நீ எந்த புனித இடத்துல நீங்க வந்து மெக்கா மதீனால போய் இந்து தர்மத்தோட பகவத்கீதா அங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ண முடியுமா? இல்ல எங்கேயாவது பெரிய கிறிஸ்துவ ஸ்தலத்துல போய் நான் பகவத்கீதையை கொடுக்குறேன், உபனிஷத்தை கொடுக்குறேன்னா அது என்ன சொல்லுவாங்க, நீங்க மதத்தை இது பண்றீங்க, மதவெறி கலப்புறீங்கன்னு ஆரம்பிப்பாங்க. ஆனா tirupati யில திருமலையில பாத்தீங்கன்னா திருப்பி திருப்பி யாராவது ஒருத்தர் இவாலஜிக்கல் குரூப் வந்து பைபிளை டிஸ்ட்ரிபியூட் பண்றது, இல்ல அங்க பக்கத்துல இருந்து உட்காந்துட்டு மக்கள்கிட்ட சொல்றது, இந்த பெருமாளை ஒன்றும் பண்ண மாட்டாரு, எங்க இயேசுநாதர் தான் உனக்கு வழி விடுவாரு, இந்த மாதிரி எல்லாம் அங்க தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் வந்திருக்கு, கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஒரு புனித இடத்த புனிதமா வைக்கணும். அவங்க மத பிரச்சாரம் பண்றோம், வேற எங்க வேணா போய் பண்ணலாம், ஆனா அங்கேயே வந்து பண்றாங்க. இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு இருந்தது. ஜெகன்மோகன் ரெட்டி முதல்வராக இருந்தபோது இந்த குற்றச்சாட்டு இருந்தது. பிஜேபி தரப்புலேருந்தே அவருக்கு கூறப்பட்டது. இப்ப என்ன சந்திரபாபு நாயுடுக்கும் ஜெகனுக்கு பாருங்க, jegan mohan reddy வந்து chandrababu naidu ஊழல் செஞ்சாரு, ஸ்கில் டெவலப்மெண்ட்னு சொல்லி அவரை சிறையில் அடைச்சாரு. இப்ப இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க என்னன்னா, இது பாருங்க இன்னொரு விஷயம், இதுல டிடிபி எதிர்கட்சியா இருந்த போது தொடர்ந்து பல ஊழல் கேஸ் எல்லாம் அப்பப்போ எடுத்து சொல்லுவாங்க.
இதுல கரப்ஷன் ஆயிடுச்சு, அதுல கரப்ஷன் ஆயிடுச்சு. இதை அவங்க ரொம்ப நாளா மானிட்டர் பண்றாங்க. ஒரு 4 வருடத்துக்கு மேல ஏன் நெய் வந்து ரெகுலரா வாங்குற இடத்துல ஏன் வாங்கல? அதுக்கு காரணம் என்ன? எதுக்கு சப்ளையர்ஸ் கொடுத்தீங்க கான்ட்ராக்ட்? கரெக்டா சொல்றாங்க அது 300 ரூபாய்க்கு கிடைச்சதுன்னு. இல்ல ஹோல்சேல்ல இன்னும் கம்மியாகும். ஆனா பாருங்க, இவ்வளவு பணம் உள்ள கோவில்ல என்ன நீங்க என்ன டிஸ்கவுண்ட் வாங்குறீங்க? எதுக்கு லோ பிரைஸுக்கு போனோம்? நல்ல நெய் கொடுங்க, ஆவின் நெய் கொடுங்க. நம்ம கோயம்புத்தூர்லலாம் சூப்பர் நெய் கிடைக்குது. அதை நீங்க சொல்லி விட்டாங்களா அந்த வியாபாரிகளே கொண்டு வந்து கொடுப்பாங்க. வியாபாரிகளே பார்த்தீங்கன்னா அவங்களே இதுல கொடுப்பாங்க. அண்ட் அங்க பாருங்க, வருடத்துக்கு ஒரு 6 லட்சம் மேல டன்ஸ், 6 lakh tons key தேவைங்க, இந்த நெய் தேவை. அப்படி இருக்கும்பொழுது ஒரு நாளைக்கே பாருங்க எத்தனை அந்த கடலை மாவு அந்த லட்டு பூந்தி பண்றதுக்கு 10 டன்ஸ் வேண்டியிருக்கு. 200 கேஜி முந்திரி பருப்பு, திராட்சை பழம் அது ஒரு 500 இது 540 கேஜி சொல்றாங்க. அப்புறம் கல்கண்டு அது ஒரு 500 கேஜி, முந்திரி பருப்பு 700 கிலோகிராம் தேவை. இவ்வளவு எக்கச்சக்கமாக இப்பெல்லாம் பண்ணும்பொழுது பல பேர் டொனேட் பண்றாங்க. அப்புறம் ஏலக்காய் பார்த்தீங்கன்னா அது ஒரு 150 கிலோ வேணுமா ஏலக்காய். அதுல நிறைய ஏலக்காய் இருக்கும் tirupati லட்டுல பார்த்தீங்கன்னா. ஸோ இப்படி எல்லாம் இருக்கும் பொழுது இவ்வளவு நல்லா ஓடிட்டு இருந்ததுல ஏன் இப்படி பண்ணாங்க? இதுல ஜெகன் கொஞ்சம் டிஃபென்சிவ் ஆயிட்டார். ஏன்னா இதுல அவருக்கு பதில் சரியா சொல்ல முடியல. ஏன் நடந்தது, tirupati தேவஸ்தானம் இது ஏன் தடுக்கல? என்னங்க இவ்வளோ பெரிய கோவில், இவ்வளோ பெரிய இது, ஒரு ஃபுட்டு லேப், இந்த லேப் டெஸ்டிங் லேப் கிடையாது. இப்போதான் சாங்ஷன் ஆயிருக்கு. இப்போ chandrababu naidu முதல்ல இந்த ஆகஸ்ட் 23லேருந்து திருப்பியும் நந்தினி நெய் திருப்பியும் சப்ளை ஆரம்பிச்சிருச்சு. இது நடுவில் சில சதி இது ஏற்பட்டது. என்னன்னா நந்தினி நெய் தான் இது காரணம், அந்த மாதிரி டைவர்ட் பண்றது சில அட்டம் இருந்தது. இல்லை அமுலோட நெய், அதனால அவங்க சொல்லிட்டாங்க நாங்கள் இதுவரை கொடுத்ததே கிடையாது. நந்தினி நெய், அதாவது கர்நாடகா மில்க் ஃபெடரேஷன் இப்போதான் நாங்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம் ஆகஸ்ட்லேருந்து. அதுவரையில எங்களை 4 வருஷமா நாங்கள் எங்களை நிப்பாட்டிட்டாங்களே, எங்களை கொடுக்க சொல்ல. இப்ப வந்து இது என்ன சொல்வது, இப்ப திருப்பி அப்புறம் ஆனந்த் நம்ம மில்க் இது இருக்கு பாருங்க, அமுல் சொன்னாங்க நாங்க கொடுத்ததே கிடையாது, எங்களுக்கு ஒன்றும் கான்ட்ராக்டே இல்லையாங்க. ஸோ இதுல என்ன நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இவ்வளோ பெரிய வசதி உள்ள கோவில்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம், இதுல எப்போல இதுல பாருங்க பல விஷயங்கள் ஒன்றும் தெரிய வரலைங்க. இந்த 4 ஆண்டு காலம் மாத்தினதுல எந்த பேட்சில் இந்த மாதிரி வந்தது, எவ்வளோ இந்த மாதிரி கொடுக்கப்பட்டது, பட் முன்னாள் ttd Tirupati தேவஸ்தானம் சேர்மன் இருக்கார் கருணாகர் ரெட்டி, அவர் நம்ம ஜெகன்மோகன் ரெட்டியோட உறவுக்காரர். அவர் சொல்றாரு, பல முறை நாங்கள் ட்ரக்கு நெய் வந்த ட்ரக்கெல்லாம் திருப்பி அனுப்பிச்சிருக்கோம், குவாலிட்டி சரியில்லைன்னு. இப்போ குவாலிட்டி சரியில்லைன்னு எப்படி கண்டுபிடிச்சிங்க? உங்களுக்கு டெஸ்டிங் லேப் கிடையாது. திருப்பி அனுப்பிச்சிட்டிங்கன்னு சொன்னீங்க, அதுக்கு ஏதாவது ரெக்கார்டு இருக்குதா? ஆனால் இது எல்லாத்தோட பயந்துருக்கிறது காங்கிரஸ். காங்கிரஸ் கட்சிக்கு என்ன பயம்னா, இதை நம்ம கண்டம் பண்ணிட்டா நம்ம மதசார்பற்ற கட்சி இல்லைன்னு யாராவது சொல்லிடுவாங்களோ, அதனால முதல்ல என்ன சொல்றாங்க, இது உண்மையா இருந்தா இது மேல நடவடிக்கை எடுக்கணும், உண்மை இல்லைன்னா இதை வந்து யாராவது எக்ஸ்ப்ளாய்ட் பண்றாங்க, அதாவது பிஜேபி சொல்ல விரும்புறாங்க. அவங்களுக்கு என்ன பயம்னா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எங்கேயாவது ஹரியானால ஒரு இம்பாக்ட் இருக்குமோ, அதாவது பிஜேபி தவிர்த்த மற்ற எந்த கட்சியா இருந்தாலும் இந்துவோட நம்பிக்கைக்கோ இந்துவோட ஸ்தலங்களுக்கோ அவ்வளோ முக்கியத்துவம் தரது கிடையாது, இந்த மாதிரி இது சார்ஜ் வந்துருமோ. அப்புறம் rahul gandhi பாருங்க, 3 நாள் சும்மா இருந்துட்டு, சும்மா கம்முன்னு இருந்துட்டு இப்பதான் பேசியிருக்காரு. அதாவது அதுவும் என்ன ஜெனரல் ஸ்டேட்மெண்ட், புனித ஸ்தலங்கள் பாதிக்கப்படக்கூடாது. சரியா சொல்லுங்களேன், நெய் tirupati யில இந்த மாதிரி ஆன சம்பவம் நான் கண்டம் பண்றேன்னு சொல்லல. காங்கிரஸுக்கு பயம் திருப்பி திருப்பி என்னன்னா, ஓஹோ இது திருப்பி இந்து உணர்ச்சி கலப்புமோ. ஏன்னா இதுல கூடவே இன்னொரு விஷயம் வருது கார்த்திக், என்னன்னா எதற்காக இந்த கோவில் எல்லாம் இவ்வளவு பெரிய பெரிய கோவிலை ரன் பண்றது கவர்மெண்ட், அரசாங்கம் தான் நடத்துறது. அரசாங்கம் எந்த மற்ற மதத்தோட சர்ச்சையோ மஸ்ஜிதையோ எதையும் கண்ட்ரோல் பண்றது இல்லை. கோவில் எது கண்ட்ரோல் பண்றாங்க? அது ஆங்கிலேயர் காலத்திலையும் தொடர்ந்து வருது. பிரிட்டிஷ் காலத்துல ஏன் வந்ததுன்னா, ஆங்கிலேயர்கள் என்ன பார்த்தா கோவில்ல நிறைய சொத்து இருக்குது, கோவில்ல காணிக்கை நிறைய வருது, அதுல அவங்களுக்கு ஒரு கண்ணு இருந்தது. மீனாட்சி அம்மன் கோவிலா இருக்கட்டும், எந்த கோவிலா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கண்ணு அந்த இது மேல. வரும்படிங்கிறது கோவில் வரும்படிங்கிறது மக்கள் பக்தியில கொண்டு போய் கொடுக்கறது. மக்கள் வரி கட்டல கோவிலுக்கு, மக்கள் பக்தியில நம்மளால முடிஞ்சு செய்யணும், அன்னதானம் கொடுக்கணும், கோபூஜை நடக்கணும், கஜ பூஜை நடக்கணும், அந்த மாதிரி ஒரு மனசுல பிரார்த்தனை வேண்டுதலுக்கா பண்றாங்க. அதுல பாருங்க ஆங்கிலேயர் காலத்திலேயே தொடர்ந்து வருது. அப்போ ஒரு கேள்வி வருது, என்ன இந்த கவர்மெண்ட் போய் இது நடத்துறாங்க? அதுல பாருங்க tirupati தேவஸ்தானத்துல நடுவில் இந்த ஜெகன்மோகன் ரெட்டி டயத்துல என்னெல்லாமோ சர்ச்சை வந்தது. அதுல எல்லாரையும் நாங்க அதுல எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்கும்போது எல்லாருக்கும் கொடுப்போம் எம்ப்ளாய்மெண்ட். பாருங்க, கோவிலுக்குள்ள பூஜையில பூஜை நடக்கிற இடத்துலயோ மற்ற இடங்கள்லாம் நீங்க நான் இந்துஸுக்கும் வேலை போட்டு கொடுப்பீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? இந்துஸ் வேற எங்கேயா சர்ச்சில் வேலை எதிர்பார்க்க முடியுமா? இப்போ சவுதி அரேபியா மெக்கா மதீனால நான் முஸ்லிம்ஸ் நுழையவே முடியாது ஊருக்குள்ள.
அங்க அந்த இடத்துல எப்படி இருக்குது, இங்க என்னடான்னா ஏன்னா கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்றதுல நாங்க யாருக்கு வேணா வேலை கொடுப்போம். இது ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. அப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்க, மக்கள்லாம் யோசிக்க மாட்டாங்களா? இது பாருங்க, அங்க வேலை செய்யற அவங்க வேர்களுக்கும் பக்தி இருக்கணும், அந்த இது மேல பக்தி வரணும். அப்பதான் அவங்க ஒழுங்கா செயல்படுவாங்க. ஏன்னா இந்த சம்பவம் என்ன காமிக்கிறது கார்த்திக், அதாவது மக்கள் பக்தி, அதாவது சில பேர் இருக்காங்க, அவங்க எந்த குறிப்பிட்ட மத சார்ந்தவங்களுங்கிறது அது அடுத்த பட்சம். என்ன தெரியுறதுன்னா பயமே கிடையாது, புண்ணியத்துக்கு பயம் இல்லை, என்ன வேணா செய்யலாம், அதான் ரெண்டு காசு சம்பாதிக்கலாம். அவ்வளோ மைண்ட் இருக்கு பாருங்க, அவ்வளோ கரப்ட் ஆகி போயிடுச்சு. அதுதான் இந்த சம்பவம் காமிக்கிறது. அப்புறம் இன்னைக்கு அவர் இவர் நம்ம ஜெகன் வந்து உடனே ஹைகோர்ட் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஆந்திர பிரதேஷ் ஹைகோர்ட்ல இது என்கொயரி ஆனு சொல்றாரு. காங்கிரஸுக்கு என்ன பயம்னா அது பெரிய ஃபாலோ அவுட் வரக்கூடாது, இந்த ஃபாலோ அவுட்னால பிஜேபிக்கு லாபம் இருக்கக்கூடாது. அதனால rahul gandhi கமெண்ட் நான் சொன்ன போல எல்லா புனித ஸ்தலங்களும் அதோட புனிதத்தை யாரும் குறை பண்ணக்கூடாது. அதாவது ஜென்ரல் கமெண்ட், tirupati சம்பவம் பத்தி இல்லை. ஏன்னா இது சீரியஸ் மேட்டருங்க. ஏன்னா கோடி கோடி மக்களோட இது பத்தி இருக்கு, நம்பிக்கை பத்தி இருக்கு. நீங்க அந்த நம்பிக்கையை அவ்வளோ விளையாடக்கூடாது யாரும். ஏன்னா இது பின்னணியில யார், ஏன்னா ஊழல் இருக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. இதை பணம் சம்பாதிச்சவன் யாரு, அவங்க எந்த கட்சி சேர்ந்தவங்க, அந்த காலத்து அந்த டயத்தில் இருந்த ஆளு கட்சின்னு அதாவது YSRCP காங்கிரஸா, இந்த கேள்வியெல்லாம் வருது. இதுக்கு வழி என்னன்னா என்கொயரி. அதே நேரத்தில் எத்தனை லட்டு அந்த மாதிரி பண்ணப்பட்டது. இப்போ நீங்கள் டெய்லி லட்சம் லட்சமாக லட்டு பண்ணும்போது எந்த லட்டு எந்த பேட்ச் எப்படி தெரிய போகிறது? ஸோ இதெல்லாம் தான் ஒரு இது சர்ச்சையை கொண்டு வந்திருக்கு. ஆனால் எல்லாரும் இதை பற்றி கொஞ்சம் ஒரீடாக இருக்காங்க. இதில் நம்ம ஜெகன் என்ன நினைக்கிறாருன்னா, chandrababu naidu பொய் சொல்கிறார், நம்ம பார்ட்டியை டேமேஜ் பண்ணிட்டாரு, இந்த மாதிரி நமக்கு எதிர்த்து பண்ணதுனா நம்ம எழுந்துக்க முடியாத மாதிரி நிலைமையில கொண்டு வந்து விட்டாரு, பொய் சொல்லி பண்ணியிருக்காரு அப்படின்னு ஜெகன் ஃபீல் பண்றாரு. பட் அதே நேரத்தில் சில பேர் சொல்றாங்க, எந்த முதல்வராவது இந்த மாதிரி கோவிலில் ஒரு சம்பவம் நடக்க விடுவாரா, அது உடன் கொடுத்துருப்பாரா? இதுல ஜெகன் கிறிஸ்துவர், அது அது அதுவும் சொல்றாங்க, அவர் கிறிஸ்துவர்னால பண்ணியிருக்காரு சில பேர் சொல்றாங்க. நம்ம அந்த மாதிரி வியூ எடுக்கல. நான் சொல்வது என்னன்னா, முதல்வராக இருக்கிறவர் கோவில் இந்த மாதிரி இவ்வளோ பெரிய tirupati மாதிரி கோவில் கவர்மெண்ட் ஆஃப் ஆந்திர பிரதேஷ் கீழே இருக்கும் பொழுது அவர் கவனிச்சாரா? அப்புறம் எப்போது ஜெகன்மோகன் கோவில் போனால் தனியாக தான் போவார் tirupati கோவிலுக்கு, ஃபேமிலியோட போக மாட்டார். ஏன்னா ஃபேமிலி they are Christians, அவங்க அது போக மாட்டாங்க. அவர் ஒண்டி போயிட்டு வந்துடுவார். அந்த நேரத்தில் அவங்க கொடுக்க பிரசாதம் வாங்கிப்பாரு, குங்குமம் இட்டுப்பாரு, அதெல்லாம் பண்ணுவார்.
பட் கொஸ்டின் என்னன்னா, ஜெகன்மோகன் ரெட்டி கிறிஸ்துவரா கிறிஸ்துவரா இல்லையா விஷயம் இல்லை. ஆனால் ஜெகன்மோகன் ரெட்டி ஆந்திர பிரதேஷ் முதல்வராக இருந்த பொழுது இந்த மாதிரி விஷயத்துக்காக என்ன நடவடிக்கை எடுத்தார்? இல்லை கண்டுக்காம விட்டாரா? இல்லை சுத்தமாக அவருக்கு ஒன்றுமே தெரியாதா? இல்லை இந்த சம்பவமே முழுமையாக அடிப்படையாக பொய்யா? எது அவர் சொல்ல பார்க்குறாரு, அந்த மாதிரி சம்பவமே ஏற்படலைன்னு சொல்ல பார்க்குறாரு. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு விசாரணைக்கு போகுது. இதில் பாருங்க, இப்போ பவன் கல்யாண் இப்போ ஆந்திர பிரதேஷ் கவர்மெண்ட்ல துணை முதல்வராக இருக்காரு. சந்திரபாபு நாயுடுவுக்கு அவர் ஒரு ஸ்ட்ராங் ஹேண்ட். அவர் இன்னைக்கு பாருங்க என்ன சொல்லியிருக்காரு, அவர் சொல்றாரு இது நம்மளாம் பிராயசித்தம் பண்ணணுங்கிறார். அவர் பிராயசித்தம் பண்ணணும்னு தான் இப்போ 11 நாளைக்கு பிராயசித்தம் பண்ண போறாரு கார்த்திக்.
இல்ல, இதுல தமிழ்நாடும் அடிபடுது, தமிழ்நாடோட பேரும். ஏன்னா அந்த நெய்யை சப்ளை பண்ணுவது தமிழகத்திலே சேர்ந்த ஒரு நிறுவனம் சொல்லிட்டு அதோட பேரும் அடிபடுது. அது உண்மையா? ஏன்னா அவங்க அதை மறுக்கிறாங்க.
இல்லை, அவங்க சொல்றது என்னன்னா நாங்கள் சப்ளை பண்ணியிருக்கோம், ஆனால் நாங்கள் கொடுத்த நெய்யில் அந்த மாதிரி எந்த கலப்படமும் ஏற்படலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இது விசாரணை இல்லாமல் சொல்ல முடியாது. ஏன்னா விசாரணை பண்ணாமல் எப்படி நம்ம சொல்வது கலப்படம் இருந்ததா இல்லையா? பட் அவங்க சப்ளையருங்கிறது இப்போ கிளியராக தெரியுது. இதை தவிர்த்து வேறு யாரெல்லாம் சப்ளையராக இருந்தாங்க? அந்த ஏஆர் டைரிங்கிறவங்க சொல்கிறாங்க, திண்டுக்கல் இது அவங்க சப்ளையர்ஸ், எங்கள் பேட்சில் இல்லைங்கிறாங்க. இதுக்கு பாருங்க என்ன ரெக்கார்டு இருக்குது, என்ன ஆதாரம், இதெல்லாம் கேள்வியெல்லாம் வரப்போகுது. ஆனால் தமிழ்நாட்டில் நல்ல நெய்க்கு பஞ்சம் இல்லை கார்த்திக். நம்ம கோயம்புத்தூர், ஈரோடு, நம்ம கொங்கு நாடே பார்த்தீங்கன்னா நல்ல பசுக்கள் இருக்குது, நல்ல பால், நல்ல இது தயிர், நல்ல நெய், வெண்ணெய். Coimbatore is known all over India, first class butter. அது எல்லோ பட்டராக இருக்கட்டும், ஒயிட் பட்டராக இருக்கட்டும், நெய் காய்ச்சறதுக்காக பட்டராக இருக்கட்டும், ரொம்ப ஃபேமஸ் கார்த்திக்.
கண்டிப்பா இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பொறுமையாகவும் தெளிவாகவும் பதிலமைத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நன்றி, வணக்கம்.